Ready, one two three go. நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய். ரெடி. ஓஹோ, நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே. செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவே. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை. உங்களுக்கு தெரியுமா, அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஆராதனை, அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஆதர ஆராதனை வீரர், அவருக்கு ரொம்ப பிடிச்ச குரல் யார் குரல் தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா உங்களுக்கு? பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உங்க குரல் தான் சொல்லுங்க. நல்லா சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க. சிலர்ல முறைச்சிக்கிட்டே சொல்றீங்களே, சொல்லுங்க உங்க குரல் தான். உங்க வீட்டுக்காரரை வேணா உன்னை பாடாதன்னு சொல்லியிருக்கலாம், நீ பாடாதம்மா போதும்னு சொல்லியிருக்கலாம். உங்க உங்க மனைவி சொல்லியிருக்கலாம், உங்களை பாடாதீங்க போதும், எங்க பாஸ்டர் அழகா பாடுறாருன்னு. ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு நீங்கள் விலையேற பெற்றவர்கள். ஆமென் சொல்லுங்களேன். ஆமா, நோவாவுடைய காணிக்கை கர்த்தர் சுகந்த வாசனையாய் நுகர்ந்து மகிழ்ந்தார். ஆமென் சொல்லுங்களேன். அவருக்கு அந்த ஆராதனையை மகிழ்ந்த உடனே கர்த்தர் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், அடுத்த பதினைந்து நிமிடம் நீங்கள் பலி செலுத்த போகிறீர்கள். என்ன பலி தெரியுமா? உற்சாகமான பலி. ஆமென் சொல்லுங்களேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆண்டவருக்கு கொடுக்கிறது முக்கியம் அல்ல, கொடுக்கறதுல ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? உற்சாகமாய் கொடுக்கிறவனத்துல கர்த்தர் பிரியமா இருக்கார். ஆமென் சொல்லுங்களேன். எப்படி கொடுக்கணும்? இந்தாங்க வச்சுக்கோங்க, வேற வழி இல்லை, வர சொல்லிட்டாங்க அதனால வந்துட்டேன், அப்படி இல்லை. ஆண்டவரே, உங்களை ஆராதிக்கிறதுக்கே நீங்க என்னை ஏற்படுத்தினீங்க. இந்த ஜனங்களை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லுவார்கள் என்று. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அப்ப கொடுக்கும் போது எப்படி கொடுக்கணும் தெரியுமா? நீங்க தட்டுற தட்டு, உங்க சத்தம் எல்லாமே உற்சாகத்தை வெளிப்படுத்தணும். ஆமென் சொல்லுங்களேன். ரெடியா? எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்க? One two three go. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். சந்தோஷமா பாடுங்க. நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். எத்தனை நன்மை செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை. முக்கியமான நன்மை, இருளின் அதிகாரம் அகற்றி விட்டீ, இயேசு அரசுக்குள் சேர்த்து விட்டீ. இருளின் அதிகாரம் அகற்றி விட்டீ, இயேசு அரசுக்குள் சேர்த்து விட்டீ. என்னை உமக்கு சொந்தமாய் வாங்கிக் கொண்டு உரிமை சொத்தாக வைத்து கொண்டீ. உமக்கு சொந்தமாய் வாங்கிக் கொண்டு உரிமை சொத்தாக. சத்தத்தை உயர்த்தி நன்றி நன்றி தகப்பன். ஓ ரக்கமலரபா ஷிகதலரதே. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை. ஜீவன் தந்து நீ, ஜீவன் தந்து நீ அன்பு கூர்ந்தி என்னை கழுவி விட்டீ. ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தி என் பாவம் நீங்கிட கழுவி விட்டீ. உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் முப்பத்தி மூணு ஆண்டு உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம். நன்றி நன்றி தகப்பனே. Thank you, Lord. Shakadala ragadala ramagadula raba. Ekarala raba. நன்றி தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. சிறந்த முறையிலே, சிறந்த முறையிலே குரல் எழுப்பும் சிலுவை இரத்தம் நீர் சிந்தினீரே. சிறந்த முறையிலே குரல் எழுப்பும் சிலுவை இரத்தம் நீர் இந்த இரத்த கோட்டைக்குள் வைத்துக் கொண்டு எந்த எதிரி நுழையாமல் ஓ இரத்த கோட்டைக்குள் வைத்து கொண்டு, உங்க வார்த்தையின்படியே நடக்க போகுது. இரத்த கோட்டைக்குள், இரத்த கோட்டைக்குள் வைத்து கொண்டு எந்த எதிரி நுழையாமல், நீ சொன்னபடி ஆகும். இரத்த கோட்டைக்குள் வைத்து கொண்டு எதிரி நுழையாமல். நன்றியா, நன்றி தகப்பனே நன்மை செய்திரே. ஓஹோ ரகதல ரமஹதுலரபோ நன்மை செய்திரே, நன்றி தகப்பனே. கலரபகதுரபா நன்றி தகப்பனே நன்மை செய்திரே. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. சொல்லுங்க, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. ஓ நன்றி ராஜா இயேசு. செய்த நன்மைகள் ஏராளம். கர்த்தர் எனக்கு செய்த எல்லாவற்றிற்காக நான் என்னத்தை செலுத்துவேன்? என் ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு இதே போல பாடுவேன். சொல்லுங்க, நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. இன்னொரு விசை, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஷகதல ரபகத்துலரகோபலரபோ கதலரபகாந்தர். நன்றி, நன்றி ராஜா. நீங்க துதிக்கும் போதே, துதிக்கும் போதே அற்புதம் நடக்கும். நீங்க பாடும் போதே அற்புதம் நடக்கும். ஓ ஷகலரகதலரகத்துலரபோ ஏ கதலரா. என் சத்துருக்களும் என் பகைஞர்களும் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி பாடினேன், அவர்களே இடறி விழுந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க பாட பாட உங்கள் சத்துருக்களே இடறி விழுவார்கள், உங்க பிரச்சனைகளே இடறி விழும். நீங்க கிரியை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா, ஓ நன்றி ராஜா. ஒரு பத்து முறை சொல்லி முடிக்க போகிறோம். நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா. ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் நன்மையை நினைச்சு நினைச்சு நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா.
இயேசு ராஜா நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஓ ரபா மகதல ரபா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. Thank you அப்பா. நல்ல கைதட்டி நன்றி நன்றி நன்றின்னு சொல்லுங்க. நன்றி ராஜா.